அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் பாபநாசத்தில் ஜவஹர்லால் MLA தொடங்கி வைத்தார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஊராட்சி ஒன்றியம் சரோபோஜி ராஜாபுரம் ஊராட்சியில் அமைந்துள்ளது சரஸ்வதி அம்பாள் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளியில் பாபநாசம் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் நாசர், மாவட்ட ஊராட்சி செயலாளர் பாரதிதாசன், பாபநாசம் வட்டார வளர்ச்சி அலுவலர் சுதா, ஊராட்சி மன்ற தலைவர் பூமா சண்முகம், ஊராட்சி மன்ற உறுப்பினர் தமிமுன் அன்சாரி, சக்கராப்பள்ளி அரசினர் உயர்நிலைப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் தலைவர் ஆரிஃப், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மணிகண்டன், பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர், பொதுமக்கள் முன்னிலையில் பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் முனைவர் MH Jawaharlal பள்ளி குழந்தைகளுக்கு சர்க்கரை பொங்கல் வழங்கி தொடங்கி வைத்தார். முன்னதாக பள்ளி தலைமை ஆசிரியர் சிதம்பரம் வரவேற்று பேசினார். இந்த நிகழ்வுகளில் மனிதநேய மக்கள் கட்சியின் தஞ்சை வடக்கு மாவட்ட தலைவர் ஹிபாயத்துல்லா, மாநில மீனவர் அணி செயலாளர் முகமது அலி, தலைமைச் செயற்குழு உறுப்பினர் முகமது ரிஃபாயி, திமுக நிர்வாகிகள் முபாரக் உசேன், ரமணி, துரை மணிமாறன், மமக பாபநாசம் ஒன்றிய செயலாளர் அஷ்ரப் அலி, பாபநாசம் பேரூர் செயலாளர் ஜாகிர் உசேன், கூட்டுறவு வங்கி செயலாளர் கலியமூர்த்தி, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் அறிவழகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.